பையன் வந்து இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். ஆஹ் அந்த பையன் பேர் தான் ராமசுப்பு. இந்த ரெண்டு பையனும் வந்து இந்த ரெண்டு பசங்க இப்போ ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. அப்போ தொடர் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போ கடைசி வரைக்கும் தொடருது, தொடர்ந்துகிட்டே இருக்குது. முத்துவை விடுறதுக்காக ராமசுப்பு வந்து தாம்பரத்துல இருந்து கோடம்பாக்கம் இருக்கு, சென்னைக்கு உள்ள இருக்குது அது. அது வரைக்கும் ராமசுப்பு வந்து முத்துவை விடுறதுக்காக போவாரு. அந்த இடத்துல கோடம்பாக்கத்துல போய் ராமசுப்பு வந்து முத்துவை விட்டுருவாரு. விட்ட பிறகு இப்போ ராமசுப்பு வந்து அங்கிருந்து தனியா வருவார் இல்லையா தாம்பரத்துக்கு. யுவன் வந்து பீக்ல இருந்தாருங்க, பீக்ல இருந்தாரு. யுவனுடைய ரசிகர்கள் பெரும்பாலான பேர் யுவன் கிட்ட ரசிகர்கள் ஆகுறது அங்கிற காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு காசை பரிசா தராங்க. அத்தனை பேர் இருக்க கூட்டத்துல அந்த காசை தந்தவனே அது அந்த காசை நீங்க எண்ணுறீங்க, அந்த பணத்தை நீங்க எண்ணுறீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க உங்களை என்ன நினைப்பாங்க, பரிசு கொடுத்தவங்க என்ன நினைப்பாங்க? ஆயுத பூஜை வரும்போது அந்த டைரிக்கு புத்தகத்துலாம் ஆஹ் குங்குமம் வைக்கிறது, மஞ்சள் வைக்கிறதுலாம் நம்மளுடைய வழக்கமா இருக்கு இல்லையா? அதே மாதிரி நான் வைக்கும்போது அந்த பேப்பர்ல வந்து அவனுடைய போட்டோவுக்கு குங்குமம் வச்சு சந்தனம் வச்சு அதை ஒரு அந்த படத்தையே வந்து ஒரு பூஜை போட்டு ஒரு அலங்கோலம் பண்ணி வச்சிருப்பேன். ஒரு பாலைவனங்க, பாலைவனம் சுத்தியும் வெயிலும் மணலுமா இருக்கிற ஒரு பிளேஸ். நடுவுல ஒரு சின்ன ரோடு போகுது. அதுல சைக்கிளை உருட்டிக்கிட்டு ஜீவா போகிறாரு, ஆஹ் அஞ்சலியும் கூட போறாங்க. காதல் வந்தால் கண்ணோடுதான் கள்ளத்தனம் வந்து குடியேறுமோ அப்படின்ட்டு எழுதியிருப்பாருங்க. சைட் அடிக்கிறத கள்ளத்தனம் சொன்னது மொத ஆள் உலகத்திலே நா முத்துக்குமார் தான். வரும்போதெல்லாம் எங்க அக்கா வந்து அந்த பாட்டை எங்க அக்கா டிவியில பார்க்கும் போதெல்லாம் நான் பக்கத்துல வந்து உட்காருவேன். அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் எங்க அக்கா என்னை படிக்கவே சொல்ல மாட்டாங்க. பாட்டு முடிஞ்ச பிறகு நான் திரும்பி போய் கணக்கு போட ஆரம்பிப்பேன். அப்படி அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் எனக்கு எங்க அக்காவினுடைய ஞாபகம் தான் வரும். அந்த பாட்டுக்காக விஜய் அவார்ட்ஸ்ல போய் டைரக்டர் ராம் மேடையில நின்று தேசிய விருது பெற்ற இந்த பாடலுக்கு நீங்க முத்துக்குமார் அவர்களுக்கு அவார்டு தந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் வந்து ராம் வந்து அந்த ஆங்கர்ஸ் கூட சண்டை போடுற வீடியோவை நம்ம பார்க்கலாங்க. katrathu tamil சொல்லிட்டு ஒரு படம் வந்திருங்க. எந்த மாதிரியான படம் அது? முத்துக்குமார் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அம்மா இல்லை, சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. எனக்கும் வந்து எங்க அம்மாவும் வந்து சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. இதை வந்து நான் எப்படி பார்த்து சமாதானம் சமாதானம் அடைவேன் அப்படின்னா, முத்துக்குமாருக்கும் அம்மா இல்லை, நமக்கும் அம்மா இல்லை, முத்துக்குமாருக்கும் நமக்கும் ஏதோ ஒற்றுமை இருக்குடா அப்படின்னு நான் நினைப்பேன். இப்படி ஒரு டிவைன் பீஸ் ஆஃப் லவ் அப்படிங்கிறத முத்துக்குமார் மேல நான் இன்னைக்கும் வச்சிருக்கிறேன். அது வந்துங்க நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த ஒரு காலகட்டம். அப்போ வந்து நானும் எங்கள் பெரியப்பாவும் டிவியில் ஒரு நியூஸ் சேனல் பார்த்துட்டு இருக்கோம். I think அது வந்து புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன். அந்த சேனல்ல ஒரு நியூஸ் வருது. அந்த நியூஸ் வந்து என் வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், எனக்குள்ள ஒரு புதுசாக ஒருத்தனை உருவாக்கும் அப்படின்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி அந்த நாளை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். அந்த நாளுக்கும் இந்த ஜூலை டுவெல்லுக்கும் என்ன சம்மந்தம் கேட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்குது. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளக்கு போயிடலாம். இரண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் வந்து ராமசுப்பு, இன்னொருத்தர் பேர் வந்து முத்து. இவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்பவுமே திக் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆஹ் முத்துவுக்கு ராமசுப்பு வந்து எப்படி அறிமுகமானார், அவங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க அப்படிங்கிற கதையை நான் இப்போ சொல்கிறேன். முத்து வந்து ஒரு கவிதை எழுதுறாருங்க. அவர் வந்து சின்ன வயசுலேயே ஸ்கூல் படிக்கும்போது நிறையா காலேஜ் படிக்கும்போதெல்லாம் கவிதை எழுதுவார்.
ஆஹ் அவருடைய சீனியர்ஸு கொஞ்சம் பெரியவங்க, கவிதை எழுதுறவங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு சனி ஞாயிறு லீவ்லையோ எப்பயோ ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆகி அவங்களுக்குள்ள எழுதிக்கிட்ட அந்த கவிதைகளை ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லி அவங்க பரிமாறி பாராட்டுறது, ஒப்பீனியன் சொல்றது, இந்த மாதிரி பண்ணிக்கிடுவாங்க. அப்போது அதே மாதிரி முத்துக்குமார் வந்து கவிதை எழுதுறாரு. ஆஹ் அதே மாதிரி அந்த அஞ்சு பேர் பத்து பேர் இருக்க அந்த கூட்டத்துல போய் காமிப்பாரு. அவங்க வந்து ஏதோ ஒப்பீனியன் சொல்லி கை தட்டுவாங்க. ஒரு நாள் வந்து முத்து வந்து அது மாதிரி கவிதை எழுதி சொல்றாரு. கூட்டத்துல எல்லாம் கை தட்டுறாங்க. ஆனா ஒரு பையன் மட்டும் கை தட்டவே மாட்டேங்கிறான். ஆஹ் பெருசா அவனுக்கு அந்த கவிதை கூட ஈடுபாடு இல்லையான்னு என்னன்னு தெரியல. திரும்பியும் அது மாதிரி இன்னொரு கவிதை எழுதிட்டு வந்து இன்னொரு நாள் சொல்றாரு. அப்போ வந்து அந்த பையன் வந்து இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். ஆஹ் அந்த பையன் பேர் தான் ராமசுப்பு. இந்த ரெண்டு பையனும் வந்து இந்த ரெண்டு பசங்க இப்போ ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. அப்போ தொடர்ற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போ கடைசி வரைக்கும் தொடருது, தொடர்ந்துகிட்டே இருக்குது. முத்துவை விடுறதுக்காக ராமசுப்பு வந்து தாம்பரத்திலிருந்து கோடம்பாக்கம் இருக்கு, சென்னைக்கு உள்ள இருக்குது அது, அது வரைக்கும் ராமசுப்பு வந்து முத்துவை விடுறதுக்காக போவாரு. அந்த இடத்துல கோடம்பாக்கத்துல போய் ராமசுப்பு வந்து முத்துவை விட்டுருவாரு. விட்ட பிறகு இப்போ ராமசுப்பு வந்து அங்கிருந்து தனியா வருவார் இல்லையா தாம்பரத்துக்கு. அப்படி தாம்பரத்துக்கு அவர் தனியா வராருன்னு சொல்லிட்டு திரும்ப அங்கிருந்து அவர் கூடவே முத்தும் பின்னாடியே வந்துருவாரு. இப்போ இங்க வந்துட்டாரு இவருன்னு சொல்லிட்டு இவர் விடுறதுக்காக திரும்பி ராமசுப்பு வந்து அவர் கூட போவாரு. இப்படி மாறி மாறி அவங்க போய்கிட்டே வருவாங்க. போய்கிட்டே இருக்கும்போது நிறைய பேசுவாங்க. பிற்காலத்துல வந்து முத்து வந்து ஒரு பெரிய டேரக்டர் கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டரா சேர்றாரு. ராமசுப்பு வந்து சினிமாக்காக வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறாரு. ராமசுப்புவை நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கும் நிறைய டேரக்டர்ஸ்க்கும் அறிமுகப்படுத்தி வச்சதுங்கிறது முத்து தான். நேத்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அந்த ராமசுப்பு அவர்கள் இயற்றின இயக்குன ஒரு படத்தை தான் நம்ம ரிவ்யூ போட்டிருந்தோம், பறந்து போ அப்படின்ட்டு. அந்த இயக்குனர் ராமு தான் ராமசுப்பு. அந்த முத்து அப்படிங்கிறவர் தான் பாடலாசிரியர் முத்துக்குமார். இந்த நா முத்துக்குமார் அப்படிங்கிற எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, நான் கவிதை எழுதுறதுக்கு ஒரு டைரி வச்சிருந்தேன். அந்த டைரியில எல்லாமே கவிதை தான் எழுதுவேன். அதுல ஒரு பேஜில் மட்டும் முத்து நான் முத்துக்குமாரை நான் கைப்பட வரைஞ்சிருந்தேங்க. பார்க்க ஓரளவுக்கு முத்துக்குமார் மாதிரியே இருக்கும். எனக்கே ஆச்சரியமா இருந்தது, எப்படி இப்படி வரைஞ்சோம் அப்படின்ட்டு. ஆயுத பூஜை வரும்போது அந்த டைரிக்கு புத்தகத்துக்குலாம் ஆஹ் குங்குமம் வைக்கிறது, மஞ்சள் வைக்கிறதுலாம் நம்மளுடைய வழக்கமா இருக்கு இல்லையா? அதே மாதிரி நான் வைக்கும்போது அந்த முத்துக்குமாரனுடைய அந்த புகைப்படத்தை வரைஞ்ச அந்த பேப்பர்ல வந்து அவனுடைய போட்டோவுக்கு குங்குமம் வச்சு சந்தனம் வச்சு அதை ஒரு அந்த படத்தையே வந்து ஒரு பூஜை போட்டு ஒரு அலங்கோலம் பண்ணி வச்சிருப்பேன். அப்படி ஒரு டிவைன் பீஸ் ஆஃப் லவ் அப்படிங்கிறத முத்துக்குமார் மேல நான் இன்னைக்கும் வச்சிருக்கிறேன்.
முத்துக்குமாருக்கும் எனக்கும் எந்த அளவு பாண்டு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, முத்துக்குமார் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அம்மா இல்லை, சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. எனக்கும் வந்து எங்க அம்மாவும் வந்து சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. இதை வந்து நான் எப்படி பார்த்து சமாதானம் சமாதானம் அடைவேன் அப்படின்னா, முத்துக்குமாருக்கும் அம்மா இல்லை, நமக்கும் அம்மா இல்லை, முத்துக்குமாருக்கும் நமக்கும் ஏதோ ஒற்றுமை இருக்குடா அப்படின்னு நான் நினைப்பேன். அவர்களுடைய அப்பா வந்து ஒரு ஆசிரியர், எங்க அப்பாவும் ஒரு ஆசிரியர். அப்படிங்கிறப்ப பாரு இவ்வளோ ஒற்றுமை நமக்கு இருக்கு அப்படின்ட்டு நான் நினைச்சு பார்த்துப்பேன். இப்போ சிறுவர் மலர்லையா நம்ம கவிதை எழுதி அதுக்கான பரிசு கிடைக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு காம்படிஷன் கணையாளி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வருது. அதுல தூர் அப்படிங்கிற ஒரு கவிதையை வந்து தூர் அப்படிங்கிற ஒரு கவிதையை வந்து முத்துக்குமார் எழுதுறாருங்க. ஆஹ் ஒரு நாள் அந்த கவிதைக்கான கவிதை போட்டிக்கான ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட்ங்கிறது வருது. நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. முத்துக்குமாரும் அதுல போய் உட்கார்றாரு. அதுல அவருக்கு முதல் பரிசு அப்படிங்கிறது கிடைக்குது. ஆஹ் முதல் பரிசை வாங்குறதுக்கு அவர் மேடை ஏறுறாரு. மேடை ஏறும்போது முதல் பரிசுக்கான கொஞ்சம் தொகை பணம் வாங்குறது அவருக்கு கொடுக்கப்படுது. அந்த பணத்தை மேடையிலேயே அவர் எண்ணுறாருங்க. நீங்க நினைச்சு பாருங்களேன், உங்களுக்கு ஒரு காசை பரிசா தராங்க. அத்தனை பேர் இருக்க கூட்டத்துல அந்த காசை தந்தோடனே அது அந்த காசை நீங்க எண்ணுறீங்க, அந்த பணத்தை நீங்க எண்ணுறீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க உங்களை என்ன நினைப்பாங்க, பரிசு கொடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா இவ்வளோ காசு தந்திருக்கோம், இதை போய் ஒரு சந்தேக பார்வையில பணம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறானே அப்படின்ட்டு நினைப்பாங்க இல்லையா? அதே மாதிரிதான் அந்த கூட்டத்துல இருக்கிற அத்தனை மக்களும் நினைச்சாங்க. ஆனா முத்துக்குமார் அங்க பண்ண விஷயமே வேற. அந்த பணத்தை எண்ணிட்டு அதுல ஓர் இரண்டு தாள்களை மட்டுமே அவர் எடுத்துக்கிட்டு மீதி இருக்க முக்காவாசி அமௌண்ட்டை அந்த கணையாளி பத்திரிகையே கொடுத்துடுறாரு. இதை நீங்களே வச்சுக்கோங்க, இந்த பத்திரிகையினுடைய வளர்ச்சிக்கு இது வந்து உங்களுக்கு உதவியா இருக்கும், இதை என்ன அன்பளிப்பா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் அவ்வளோ அமௌண்ட்டையும் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துறாரு முத்துக்குமார். அப்படி அவர் காலேஜ் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்திலையும் பணத்து மேல அவ்வளவு ஈடுபாடுங்கிறது முத்துக்குமார் கிட்ட இல்லை. கடைசி வரைக்கும் அது தொடர்ந்தது. நிறையா படத்துக்கு பாட்டு எழுதின பிறகும் நிறையா செக்கு அவருக்கு வருது, காசோலைகள். அந்த காசு அந்த செக் புக் எல்லாமே பவுன்ஸ் ஆன செக்கு. ஆஹ் அவருடைய அவ்வளோ செக்கு ஃபுல்லாமே செல்லாத செக்குகளாக தான் இருக்குது, பவுன்ஸ் ஆன செக்கு. ஆனால் அதுக்காக நா முத்துக்குமார் யார்ட்டையும் சண்டையும் போடல, இதுக்கு செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு அதை காசாகவும் கேட்கல. இப்படி கலை ஆர்வம் மிக்க ஒரு கலைஞனா முத்துக்குமார் அப்படிங்கிறவர் இருந்தாருங்க. yuvan namuthukumar சேர்ந்த காம்போங்கிறது ஈடு இணையே அற்றது அப்படின்ட்டு சொல்லலாம். யுவனுடைய இசையும் முத்துக்குமாரனுடைய வரிகள் அப்படிங்கிறது சேர்ந்தாச்சு அப்படின்னா அது வந்து நகமும் சதையும் போல, அது வந்து நகமும் சதையும் போல அப்படின்ட்டு நம்ம சொல்லலாங்க. அப்படி ஒரு பிணைப்புங்கிறது இருந்தது. யுவனும் முத்துக்குமார் சேர்ந்த அந்த காலகட்டத்துல யுவன் வந்து பீக்ல இருந்தாருங்க, பீக்ல இருந்தாரு. யுவனுடைய ரசிகர்கள் பெரும்பாலான பேர் யுவன் கிட்ட ரசிகர்கள் ஆகிறது அங்கிற காலகட்டத்துல முத்துக்குமார் தான் யுவனுக்கு பெரும்பாலான வரிகளை எழுதினாரு.
ஆனந்த யாழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்தது தங்கமீன்கள் படத்துல. அந்த பாட்டுக்காக விஜய் அவார்ட்ஸ்ல போய் டைரக்டர் ராம் மேடையில நின்று தேசிய விருது பெற்ற இந்த பாடலுக்கு நீங்க முத்துக்குமார் அவர்களுக்கு அவார்டு தந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் வந்து ராம் வந்து அந்த ஆங்கர்ஸ் கூட சண்டை போடுற வீடியோவை நம்ம பார்க்கலாங்க. எனக்கு வந்து கணக்கு அப்படிங்கிறது வராதுங்க. ஆஹ் எங்க அக்கா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போய் தனியா உட்காந்து கணக்கு போடுறா அப்படின்னு சொல்லிடுவாங்க. நானும் முக்கி முக்கி கணக்கு போட்டுட்டு இருப்பேன். ஆஹ் அப்போ வந்து ஆஹ் இது முடிச்சாதான் உனக்கு டிவி பார்க்க விடுவேன் அப்படின்ட்டு எங்க அக்கா சொல்லிடுவாங்க. நானும் அதுக்காகவே நிறைய கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனா வராதுங்க, என்ன பண்றது. ஆனா அப்போ வந்து எங்க அக்கா வந்து ஒரு விதிவிலக்கு எனக்கு தந்திருந்தாங்க. அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை அப்படிங்கிற ஒரு பாட்டு. ஆஹ் அது என்ன படம் அப்படின்னா அங்காடி தெருன்னு சொல்லிட்டு ஒரு படம். எங்க விருதுநகர் மாவட்ட இயக்குனர் வசந்த பாலன் இயக்குனது அந்த படம். அதுல வந்து ஒரு பாட்டு வரும், ஆஹ் அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, ஆஹ் ஆனால் அது ஒரு குறையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, அழகான பாட்டு. அந்த பாட்டு வரும்போதெல்லாம் எங்க அக்கா வந்து அந்த பாட்டை எங்க அக்கா டிவியில பார்க்கும் போதெல்லாம் நான் பக்கத்துல வந்து உட்காருவேன். அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் எங்க அக்கா என்னை படிக்கவே சொல்ல மாட்டாங்க. பாட்டு முடிஞ்ச பிறகு நான் திரும்பி போய் கணக்கு போட ஆரம்பிப்பேன். அப்படி அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் எனக்கு எங்க அக்காவினுடைய ஞாபகம் தான் வரும். சின்ன வயசுலயே என்னை ஈர்த்த ஒரு பாடல். அப்போ முத்துக்குமார்னா யாருன்னு எனக்கு தெரியாது. முத்துக்குமார்னா யாருன்னு தெரியாமையே அந்த பாடலை ரசிக்க ஆரம்பிச்சவன் நான். இன்னைக்கு அது மாதிரி நிறைய பாடல்களை, இதெல்லாம் முத்துக்குமார் பாடல்களா அப்படின்ட்டு கேட்டு வியந்த பாடல்கள், ரசிச்ச பாடல்கள்ங்கிறது அதிகமாவே எனக்கு இருக்குதுங்க. katrathu tamilனு சொல்லிட்டு ஒரு படம் வந்ததுங்க. எந்த மாதிரியான படம் அது? ஜீவா நடிச்ச படம். ஜீவாவும் அஞ்சலியும் நடிச்சிருப்பாங்க. ஒரு பாலைவனங்க, பாலைவனம் சுத்தியும் வெயிலும் மணலுமா இருக்கிற ஒரு பிளேஸு. நடுவுல ஒரு சின்ன ரோடு போகுது. அதுல சைக்கிளை உருட்டிக்கிட்டு ஜீவா போகிறாரு. ஆஹ் அஞ்சலியும் கூட போறாங்க. பாட்டும் இப்படி ஆரம்பிக்கிறீங்க, பறவையே எங்க இருக்கிறாய், பறக்கவே என்னை அழைக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். அதுல என்ன ஒரு மேஜிக்கை முத்துக்குமார் செய்றாரு அப்படின்னா, ஆஹ் சுத்தியும் பாலைவனம், வெயில், வறண்ட பூமியா இருக்கிற இடத்துல இந்த நிகழ்காலம் இப்படியே தொடராதா அப்படின்ட்டு முடிச்சிருப்பாருங்க. அதாவது ஒரு பாலைவனத்துல அந்த வெயில்ல போய் இருக்கிறவன் வந்து அந்த நிமிஷம் வந்து இப்படியே தொடராதா அப்படி கேட்கறது எப்பேற்பட்ட ஒரு வரி. காதலனுடைய பலம் ஆகிறது அவ்வளவு பலம் வாய்ந்தது அப்படின்ட்டு அந்த இடத்துல முத்துக்குமார் அவ்வளவு அழகா சொல்லுவாருங்க. அந்த சைட் அடிக்கிறத அவர் எப்படி எழுதுறாரு அப்படின்னா, காதல் வந்தால் கண்ணோடுதான் கள்ளத்தனம் வந்து குடியேறுமோ அப்படின்ட்டு எழுதியிருப்பாருங்க. சைட் அடிக்கிறத கள்ளத்தனம் சொன்னது மொத ஆள் உலகத்திலே நா முத்துக்குமார் தான். ஏன்னா சைட் அடிக்கிறது அவங்கிறது அந்த பொண்ணை ஒரு கள்ளத்தனமா பாக்குற மாதிரி தான் நம்ம செய்வோம்.
அப்படிங்கும்போது அதை அழகா எடுத்து வச்சிருப்பாரு. பையா படம், யாரடி நீ மோகினி படம், எல்லா ப இந்த மாதிரி அதுல வரக்கூடிய எல்லா பாட்டுமே முத்துக்குமார் தான் எழுதியிருந்தாரு. வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, ஆண்கள் வெக்கப்படும் தருணங்கள், ஆண்களும் வெக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னவரே முத்துக்குமார் தான். செல்வராகவனுடைய பாடல்களும் இதுல இருக்குது. செல்வராகவனுக்கும் முத்துக்குமார் எக்கச்சக்கமான பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. செல்வராகவன் முத்துக்குமார், ராம் முத்துக்குமார், ஏஎல் விஜய் முத்துக்குமார்னு சொல்லிட்டு முத்துக்குமார் கூட செட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களுடைய டெம்ப்ளேட்டே வேற ரகத்துல, நாட்டு ரகத்துல இருக்குங்க. செல்வராகவனுடைய படத்துல வர காதல் கொண்டேன், தேவதையை கண்டேன் அப்படின்னா ஆஹ் அணிலாடும் ஒன்றில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல், ஒரு புக் புத்தகங்க அவ்வளோ அழகா இருக்கும். அணிலாடும் ஒன்றில கண்டிப்பா எல்லாரும் படிக்கணும். தமிழ் சினிமால ஆண்ட பாடலாசிரியர் அப்படின்னா முத்துக்குமாரை சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமும் அதிக பாடல் எழுதுற ஒரு பாடலாசிரியர் அப்படின்னா முத்துக்குமார் தான். பல வருடங்கள் தொடர்ந்து ஆஹ் ஒவ்வொரு வருஷமும் அதிக பாடல்கள் எழுதுற பாடலாசிரியர் அப்படிங்கிற பெருமையை முத்துக்குமார் வந்து தக்க வச்சிருந்தாரு அப்படின்ட்டு சொல்லலாம். ரொம்பவுமே எளிமையான மனிதர், இன்னமும் நிறையா காலம் வாழ வேண்டிய வாழ்ந்திருக்க வேண்டிய மனிதர். ஆஹ் போயிட்டாரு அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம்தான். என் வாழ்க்கையில அவரை நினைக்கிற ஒவ்வொரு நினைவு நிமிடமுமே அவருடைய நினைவு நாளாகத்தான் இருக்குது. இந்த பிறந்த நாள்ல அவரை நினைவு கூர்றது அப்படிங்கிறது என் குருவுக்கு செய்கிற ஒரு மரியாதையா நான் நினைக்கிறேங்க. பறவையே எங்கிருக்கிறாய் பாடல் கேளுங்க. ஆஹ் நிறைய பாடல்கள் இருக்குது. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்த்து நெடி, போகாதே போகாதே அப்படிங்கிற பாடல், அதையும் கேளுங்க. இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாமே ரொம்பவுமே எனக்கு பிடிக்கும். புதுப்பேட்டை படத்துல வரக்கூடிய ஒரு பாடல், ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது, அந்த பாடலை நீங்க கேளுங்க, நிஜமாவே பிடிக்கும். இது போன்ற தகவல்களுக்கு kaaviya thalaivan சேனலுக்கு ஆதரவு தாங்க. நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நன்றி, வணக்கம்.